அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீராடும் போது நினைவில் கொள்ள வேண்டியவை என்ன? குறிப்பாக இந்த தவறை மட்டும் மறந்து கூட செய்து விடாதீர்கள். அந்த வகையில் விருச்சக ராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது, குறிப்பாக விருச்சக ராசினியர்கள் நீராடும் போது உடுத்திய ஆடைகள் உடலை துடைக்க கூடாது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலில் நீராடுவது நல்லது என்றாலும் ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல வரும்போது பௌர்ணமியில் கடலில் நீராடக்கூடாது என்பர். குளிக்கும் போது நாராயணன் நாமத்தை சொல்ல வேண்டும். உணவு உண்ட பின்பும் நள்ளிரவிலும் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. கிரகண காலத்தில் இருமுறை நீராட வேண்டும். கிரகணம் பிடிக்கும் போதும் கிரகணம் விழுங்கிய பின்பும் நீராடுங்கள். கடலிலும் ஆற்றலிலும் குளிக்கும் போது மூன்று முறை மூழ்கி நீராடுவது நல்லது. மூழ்கி எழும்போது இறைவன் பெயரை உச்சரிக்க வேண்டும். வீட்டில் குளிக்கும் போது முதலில் தலையில் தண்ணீர் ஊற்றுகையில் தெய்வ பெயரை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு நீராடினால் உடலும் மனமும் தூய்மை பெறும். நீராடிய பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்வதும் நல்லது. அந்த வகையில் கடவுளை நம்பிய யாரும் கைவிடப்படுவதில்லை. நல்லது அல்லாத செயல்கள் நடக்கும்போது தைரியத்தை தந்து தடைகளை அகற்றுபவர் கடவுளில் அகற்றக்கூடியவர். எனவே எப்பொழுதும் கடவுளையே நினைத்திருங்கள். கருணை புரிவார். மனமுருகி கடவுளை வழிபட்டால் நமக்கு என்னவெல்லாம் இறைவன் தருவார் என்று பார்க்கும்போது அமைதி, ஆனந்தம், இனிமை போன்றவை தருபவர். ஈகை புரிவார், உண்மை தெரிவிப்பார், ஊக்கம் கொடுப்பார், எளிமையை அருள்வார், ஏக்கம் தவிர்ப்பார், ஐயம் தீர்ப்பார், ஒளிமயமான வாழ்வு தருவார், ஓங்காரத்தில் நிற்பார், ஔடதம் நல்குவார், அனைத்திலும் வெற்றியை வழங்குவார். இவ்வாறு விருச்சகராசனியர்களான நீங்கள் தினமும் நீராடிய பிறகு இறைவழி இறைவனை வழிபடுவதன் மூலமாக பல யோக பலன்களும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது ஐதீகமாகவும் உறுதியாகவும் அமைகிறது.